எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வது, மேலும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வது மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே என்னுடைய குருநாதர் கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், அவர்தான் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே ஊன்றி வைத்தவர். மேலும் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்கள், இவர்தான் ஜோதிட பாரம்பரிய பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிறவர். அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் குரு பரமகுரு பரமேஸ்வர குரு என்ற விதத்திலே வணங்கி ஒரு பதிவை உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். ஒரு ஜாதகம் இருக்கிறது. அந்த ஜாதகத்துக்கு எப்படி பலன் சொல்ல வேண்டும் என்றால் கோச்சாரத்தை பார்க்கணும், திசாநாதனை பார்க்க வேண்டும், ஜாதக ஆதிபத்தியம், காரகத்துவம், சேர்க்கை, பார்வை பலன்கள். இதற்கு பாரம்பரிய ஜோதிட பாடல் உதவி செய்யும். சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதகம் அமைந்துவிட்டால், திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்பது எங்களுடைய குருநாதர் வாக்கு. பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் இந்த ஜோதிட நூல்களெல்லாம் வைக்கப்படவில்லை. காரணம், அவற்றினுடைய அருமையும் மகிமையும் பல்கலைக்கழகத்தினுடைய பாடத்திட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு அல்லது அந்த துறையில் இருப்பவர்களுக்கு தெரியுமா என்பது பெரியவர்களுக்கு தெரியாது. எனவே பல்கலைக்கழக பாடத்திட்டங்கள் இவற்றை சுக்குமிளகு திப்பிலியை போல நழுவ விட்டுவிட்டது. ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிற பொழுது, பாரம்பரிய ஜோதிட பாடலை எடுக்கிற பொழுது அதில் பல நுட்பமான விஷயங்கள் இருக்கிறது. அந்த நுட்பமான விஷயத்தை நாம் தொட்டு பார்க்கிற பொழுது குருநாதர் இல்லாமல் இது புரியவே புரியாது. குகனருளால் எனக்கு இரு குருமார்கள் வாய்த்தார்கள். இப்பொழுது ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம். ஜாதகர் பிறந்த தேதி 7/5/1989, நேரம் 8:01 இரவு, பிறந்த ஊர் ஈரோடு. விருச்சிக லக்கணம், 2இல் சனி மாந்தி, 3இல் ராகு, 6இல் சூரியன், சந்திரன் புதன் குரு சுக்கிரன் 7ஆம் இடத்துல, 8இல் செவ்வாய், 10இல் கேது. நவாம்சத்தில் தனுசு லக்னம், லக்னத்தில் ராகு, செவ்வாய் சுக்கிரன் மகரத்தில், குரு கேது மிதுனத்தில், சந்திரன் கடகத்தில், சூரியன் சனி துலாத்தில். இது நவாம்ச ராசி. சந்திரன் தசை பிறந்தப்ப 8 வருஷம் இருந்திருக்கு. இப்பொழுது தசை நீங்கள் பார்த்துக்கலாம், குரு தசை ஓடிட்டு இருக்கு. இந்த ஜாதகத்தை எடுத்தவுடன் இவருக்கு ஒரு பாடல் சொன்னோம். இவருக்கு காதல் திருமணம். காதல் திருமணம் என்பதை நாம் எப்படி சொல்ல வேண்டும்? அதற்கான பாடல்களை நான் எழுதி உங்களிடத்திலே காட்டுகிறேன், பாருங்கள்.
ஜோதிட மாலை என்கின்ற ஒரு நூல் இருக்கிறது. அந்த நூலில் இந்த பாடல் இருக்கிறது. கூறும் ஏழாம் இடத்தோன் குணமிகு நவத்தில் தோன்றிட, சீரும் பஞ்சமத்தோன் இன்பமாய் இணைந்திட்டாலும், ஏறும் பாக்கியத்தோன் இருவரையும் கண்ணுற்றாலும், மாறும் புவியில் பிறந்தோன் காந்தர்வம் புரிவன் தானே. 4 வரி பாடல். கூறும் ஏழாம் இடத்தோன் குணமிகு நவத்தில் தோன்றிட. இந்த ஜாதகருக்கு ஏழாம் அதிபதி ஏழில் இருக்கிறார், ஒன்பதாம் அதிபதியுடன் சேர்ந்திருக்கிறார். சீரும் பஞ்சமத்தோன் இன்பமாய் இணைந்திட்டாலும் அஞ்சாம் அதிபதி சேர்ந்திருக்காங்க. ஏறும் பாக்கியத்தோன் இருவரையும் கண்ணுற்றாலும் ஒன்பதாம் அதிபதி கூடியிருக்கிறார். மாறும் புவியில் பிறந்தோன் காந்தர்வம் புரிவன் தானே. காதல் திருமணம் வந்துடுச்சு. இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு இருக்கிறது. சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்து இருவரில் ஒருவர் ஆட்சி பெற்றால் இந்த ஜாதகர், இது ஆண் ஜாதகர், ஆண் ஜாதகருடைய தாய்மொழி பேசுகிற வேறு இனம் அல்லது மாநிலத்து பெண் மனைவியாக வருவாங்க. சந்திரனும் சுக்கிரனும் இருவரில் ஒருவர் ஆட்சி பெற்றால், இது மாதிரி இருந்தால் ஆணின் தாய்மொழி பேசுகிற வேறு மாநில வேறு மொழி பெண் மனைவியாக வருவாங்க. கூறும் ஏழாம் இடத்தோன் குணமிகு நவத்தில் தோன்றிட, சீரும் பஞ்சமத்தோன் இன்பமாய் இணைந்திட்டாலும், ஏறும் பாக்கியத்தோன் இருவரையும் கண்ணுற்றாலும், மாறும் புவியில் பிறந்தோன் காந்தர்வம் புரிவன் தானே. இப்போ அடுத்ததா இவருக்கு ஒரு பாட்டு. அரவித்தோன் அஞ்சுக்கு அஞ்சொன்றாலும், புலிப்பாணி 300வதுல 153வது பாடல். அரவித்தேன் அஞ்சுக்கு அஞ்சொன்றாலும் அப்பனே அப்பதிக்கு கோணந்தன்னில் தெரிவித்தேன் திரவியமும் காடியும் உண்டு திடமான மனைகட்டி ஆளுவானாம். குருவித்தேன் ஆலயமும் பழுது பார்ப்பான் கொற்றவனே ரஜிதபாதமும் கொள்வன் புரிவித்தேன் பதியோனு வியமாரட்டில் பதறாதே வண்டுபொருள் விரயமாமேங்கிறாங்க. 5க்கு 5 அந்த ஒன்பதாம் அதிபதி தன் வீட்டுக்கு கேந்திர திரிகோணத்தில் இருக்கணுங்கிறாங்க. இங்க பாருங்க, 5க்கு 5 ஒன்பதாம் அதிபதி தன் வீட்டுக்கு 11ல் இருக்கிறார். ஆனால் தன் வீட்டுக்கு ஒன்பதாம் அதிபதியுடன் சேர்ந்திருக்கிறார். எனவே இந்த ஜாதகர் ஆலயம் கட்டி புதிதாக ஆலயம் கட்டுவார் அல்லது நிர்மாணம் பண்ணுவார். தனக்கென்று ஒரு சிஸ்டத்தை உருவாக்கிக்குவார் புலிப்பாணி சொல்கிறார். இதுல கடைசி வரி பாருங்க. புரிவித்தேன் பதியோனும் வியமாற்றேற்றில், லக்னாதிபதி வியமாரேற்றில் இருந்தால் பதறாதே பண்டு பொருள் விரயங்கிறாங்க. அப்போ இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி செவ்வாய் 8இல் மறைகிறார். இதை எப்படி பொருள் கொள்வது? இங்குதான் நமது குருநாதர் தேவைப்படுகிறார். குருநாதர் தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. எப்ப அதனால குருவினிடத்தில் தாழ் பணிந்து கேட்டால் தாளில் உள்ளது தெரியும். அப்ப எங்க குருநாதர் எங்களிடத்திலே சொன்னதை உங்களிடத்திலே பகர்கிறேன்.
இதுக்கு லக்னாதிபதி சுபராக இருந்து பாவராக இருந்தால் எங்கே மறையணும், எங்கே இருக்கணுங்கிறதுக்கு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு ஜாதக அலங்காரம் 436வது பாடலாக வருகிறது. அருள் ஜென்ம லக்னாதிபதி பாவனாய் வியமாரெட்டில் மறுவின் மெய்தனக்கு நன்மை வரும் சவுக்கியமும் உண்டாம். உருவமாம் லக்னாதிபதி உத்தமத்திற்கு அதிபனாகி பெருமை சேர் 5 9 பலனென விரைவில் சொல்வாயே. லக்னாதிபதி பாவராக இருந்து வியமாரெட்டில் 6 8 12 மறைவது குற்றமல்ல. சுவராக வந்து 5 9 இருப்பது சிறப்பு. எனவே விருச்சிக லக்னத்திற்கு இயற்கை அசுபரான செவ்வாய் மறைவது குற்றமல்ல. அந்த செவ்வாய் நவாம்சத்தில் உச்சம் பெற்று சுக்கிரனுடன் சேர்ந்திருக்கிறார் என்பதை கேட்பவர்கள் கண்ணுற வேண்டும். அருள் ஜென்ம லக்னாதிபதி பாவனாய் வியமாரெட்டில் மறுவின் மெய்தனுக்கு நன்மை வரும் ஜௌக்கியமும் உண்டாம். உருவமாம் லக்னாதிபதி உத்தமத்திற்கு அதிபனாகி பெருமை சேர் 5 9 பலனென விரைவில் சொல்வாயே. அப்ப இவர் எப்ப கோயில் கட்டுவார்? அது சம்பந்தப்பட்ட இடம் வந்தா கட்டுவார். குரு தசை முடிஞ்சு sani dasa வரும். சனி இருக்கிற வீடு குருவினுடைய வீடு. குரு எங்க இருக்கிறார்? லக்னத்துக்கு 7ல 7ஆம் அதிபதியுடன் சந்திரன் புதனோட சேர்ந்து இருக்கிறார். பாருங்க, அறவித்தேன் 5க்கு 5 அப்பனே அப்பதிக்கு கோணந்தண்ணில் 9ஆம் அதிபதியுடன் சேர்ந்திருக்கிற அந்த குரு பகவான் சனி திசையின் பொழுது வேலை செய்து கோயில் கட்ட வைப்பார். அறவித்தேன் 5க்கு 5 அப்பனே அப்பதிக்கு கோணந்தண்ணில் தெரிவித்தேன் திரவியமும் காடியும் உண்டு திடமான மனைகட்டி ஆளுவானாம். இதையெல்லாம் நடப்பதற்கு ரஜித பாத்திரம் என்கின்ற வெள்ளி பாத்திரத்தை உண்கலமாக குடிக்கிற ஒரு டம்ளரோ இல்லை தட்டோ வெள்ளி பொருட்களை பயன்படுத்தினால் இவருக்கு ஏற்றம் உறுதி, மாற்றம் உறுதி, சிகரத்தில் அமருவார் என்று சொல்லி இவர் இந்த ஜாதகருக்கு காதல் திருமணத்திற்கு ஜோதிட மாலை, கோயில் கட்டுவதற்கு புலிப்பாணி 153வது பாடல், லக்னாதிபதி 8இல் மறைவது குற்றமல்ல என்பதற்கு ஜாதக அலங்காரம் 436வது பாடல், 3 பாடல்களையும் உங்கள் முன்னால் சமர்ப்பித்திருக்கிறேன். நூல்கள் மூலியமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த அளவுக்கு இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்குதுன்னா குருநாதர் இட்ட பிச்சை தான். அவங்க இட்ட பிச்சையில் தான் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கு. எனவே இதனால் வரக்கூடிய அத்தனை புகழும் என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.